கொட்டிட்டு இருந்த அருவியின் நிலைமையை பார். இப்படி கொஞ்சம் அடைச்சி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, ஒரு எல்லாரும் ஓஸ் போடுவாங்கல்ல மேலே மேலே. இந்த மீனுக்கு மட்டும் என்ன ஒரு மேஜிக்னு பார்த்தீங்களா?
இதை வந்து நல்லா அரைச்சிக்கிருவோம்.
கொஞ்சம் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. அப்புறம் நிறைய உறவுகள் வந்து புதுசாக வந்திருக்கீங்க. புதுசாக வந்த உறவுகளுக்கும் பழைய உறவுகளுக்கும் எல்லாருக்குமே இந்த இனிய காலை பொழுதில் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சியும் உண்டு. உறவுகள் எல்லாருக்குமே மறுபடியும் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய உறவுகள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. சரிங்களா? சரி, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். பார்க்க நீங்களும் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் மிளகு வந்து ஒன்றரை இடத்துல பழுத்துக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது நம்ம பறிக்கணும் அப்படின்னா ஒரு ஏணியை வச்சு மேலே ஏறணும் அப்படின்னா மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏணி வச்சு நம்ம பறிக்கணும். ம் அப்போ ஒரு தடவை ஏறிட்டோம் அப்படின்னா அது மேலேருந்து பறித்து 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 கீழே வந்து கீழே இருக்கிற கீழே விழுந்து கிடக்கும் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பிறக்கி அப்படியே நம்ம சேகரிச்சுக்கிறணும். அப்படி தான் மிளகு எடுக்க முடியும். இப்போ இந்த வெயில் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறனால இட விட்டு இட விட்டு பழுக்க ஆரம்பிக்குது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்போ மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, எதிர் வீடு பக்கத்து வீடுன்னு அந்த மாதிரி எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இங்கே பாருங்களேன், பழுத்து அப்படியே கீழே விழுந்துருச்சு. அந்த ஃபஸ்ட்டு பழுக்கிறத வந்து அப்படியே கீழே விழுகுது, மற்றபடி எல்லாமே மேலே இருக்குது. கீழே விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம செடி கீழே தானே சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம், நம்ம பிறக்கிக்கலாம். என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னென்னா பிப்ரவரி மாதமே முடியல, மார்ச்சில் தான் எப்படி மிளகு எடுக்க முடியும். நம்ம வாங்க நான் காமிக்கிறவங்கள மிளகு பறித்து நம்ம உடச்சி பார்த்தா அப்படியே உடையக்கூடாது, கல் மாதிரி இருந்தால் தான் அந்த மிளகு வந்து நல்லா முத்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பச்சை மிளகு, இப்போ பழுத்த மிளகை பார்த்து நம்ம டபக்குன்னு உடச்சா உடையாது, பிஞ்சு மிளகுனா தான் டபக்குன்னு உடையும். அதனால் நான் மேலே போயிட்டு அந்த மிளகு கொடியெல்லாம் உங்களுக்கு காமிச்சு தர்றேன். மிளகு வந்து விளைஞ்சிருச்சா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிட்டு வரலாம். வாங்க போகலாம். இதில் எல்லாம் மிளகு கொடி இருக்குது. காலங்காத்தாலே வந்து மச்சான் நினச்சிருக்காரு, இலை செடிக்கு எல்லாமே நல்லா தண்ணி பாய்ச்சியாச்சு, குளிர்ச்சியாக இருக்குது மச்சான், நல்லா இருக்கு. இந்த குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே தண்ணி பாய்ச்சிருக்காரு. இனி கொஞ்சம் இடத்துக்கு தண்ணி பாய்ச்சணுங்க. இப்போ வந்து இனி வோல்டேஜ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் அடிக்க முடியும். ஏன்னா வெள்ளம் நான் வந்துடுறது ஆறு மணி ஆறே காலுக்கெல்லாம் வந்து நினச்சிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து மணி வரைக்கும் நினச்சிட்றது. அதுக்கு அடுத்து ஒரு மதியம் மூணு மணிக்கு மேலே தான் நினைக்க ஆரம்பிக்கிறது. ஒரு ஆறு மணி வரைக்கும் நினச்சிக்கலாங்க. சரி வாங்க அங்கிட்டு போகலாம்.
மேலெல்லாம் பழுத்திருக்குங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? மேலெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கீழே தான் பழுக்காமல் இருக்குது. அதான் பறிக்க கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. பறிச்சா ஒரு சைடுல இருந்து மொத்தமாக அப்படியே பறிச்சு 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 அங்கிட்டு போகிறதுங்க. அப்போ தான் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மிளகு வந்து நான் உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன். இதுக்கு கீழே வந்துட்டு அப்படியே விழுந்து கிடக்கும். ஆனால் முத்திருச்சுங்க மிளகு. என்ன மச்சான், மிளகு வந்து முத்திருச்சு. இருந்தாலும் இங்கே வாங்களேன், காமிச்சு கொடுப்போம். பறிச்சு இப்படி தொட்டு இப்படி அமுக்குனா உடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போதான் அது முத்தி இருக்குன்னு அர்த்தங்க. உடையலை. ஏம்மா நல்லா தான் அமுக்குறேன், ஆனால் உடையலை. இங்கே பாருங்க, கையிலே குழி விழுந்துருச்சு. தெரியுதா கையே? அப்படி இருந்தும் உடையலை அப்படின்னா மிளகு வந்து நல்லா இந்தா கை குழி விழுகுதா எப்படி? அப்போ அது வந்து முத்திருச்சுன்னு அர்த்தம் மச்சான். மிளகு முத்திருச்சு பறிக்க. ஆமாம், அதுவுமே பழுத்துருச்சு மச்சான். சங்கடப்பட்டுக்கிட்டேங்க இருந்தேன், என்னடா பழுக்கு இப்போ மேலெல்லாம் பழுத்துருச்சே, கீழே பழுக்காமல் இருக்கே அப்படின்னு. ஆனால் மிளகு வந்து முத்திருச்சுங்க. நாட்டு மிளகுங்க, ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு மிளகு. இதுதான் ஒரிஜினல் மிளகு. என்ன மச்சான்? இல்லை ஒரிஜினல் குருமிளகு இல்லை. இப்படிதாங்க பறிக்கணும். இந்த இலை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு வந்துடும். இப்படிதான் பறிக்கணும். இந்தா இதை வந்து அப்படியே இந்த வெ விரல்ல தெரியுதா? இந்தா இப்படி இந்த விரல் வச்சு இந்தா இப்படி இப்படி இந்த இந்த இதில் வந்து இப்படி பிடிச்சிட்டோம்னா அந்த மிளகு வந்துடும். இந்தா இப்படி இப்படி எடுக்கணுங்க. பார்த்தீங்களா? இப்படி இப்படி கிள்ளி கிள்ளி இதை வந்து இப்படி எடுக்கணும். எப்படி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ஆ, இதை வந்து காய போட்டுடுவோம். இன்றைக்கி நம்ம பச்சை குருமிளகு வந்து பறிச்சிருக்கோம். இதை வச்சு ஏதாச்சும் ஒரு டிஷ் பண்ணிடலாமா? எனக்கு கறிமீன் பொள்ளிச்சது, மீன் பொள்ளிச்சது சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு pepper இப்போ தான் அறுவடைக்கு தயாராகிருக்கு. இந்த டயத்தில் இந்த பச்சை மிளகு குருமிளகை வச்சு அரைச்சி, வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். உப்பு, ஒரே ஒரு பல் பூண்டு, ஒரு குட்டி பீஸ் இஞ்சி, இந்த பச்சை குருமிளகு, இதை அப்படியே நல்லா மஞ்சப்பொடி எதுவுமே வேண்டாம். அப்படியே இதை வந்து அரைச்சி அம்மியில் அரைச்சி அந்த மீனில் அப்படியே பெரட்டி அப்படியே நம்ம மீன் பொள்ளிச்சு எடுப்போமா? சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இன்றைக்கி இந்த குருமிளகை வச்சு செஞ்சுருவோமா?
அப்போ அங்கே போய் மீன் கிடச்சிருச்சுன்னா நம்ம வாங்கிட்டு வரலாம்.
ம்,
வாங்கிட்டு வந்து சமைச்சிடலாம்.
அப்போ கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களா?
பார்ப்போம், அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்ல.
அப்படியா? சரி, கறிமீன் இருக்கான்னு பார்ப்போம். இல்லாட்டி எந்த மீன் கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வருவோம். ஆ, கறிமீன் பொள்ளிச்சது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அப்படி சொன்னேன். ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தா இன்றைக்கி அங்கே இருக்குமா இல்லையான்னு தெரியல. அங்கே போய் பார்த்துக்குருவோம். கறிமீன் கிடைச்சது அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை எந்த மீனாக இருந்தாலும் ஓகே தாங்க. இது வந்து இப்படி சமைச்சா நல்லாயிருக்கும். சரி, அப்படி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை. சரி வாங்க போய் பார்க்கலாம். என்ன மச்சான்? மச்சான் இன்னும் சாப்பிடவே இல்லைங்க, நினச்சிட்டு இருந்தாரா?
நான் இவர் வரவே இல்லை வீட்டுக்கு. அதான் நான் இறங்கி வந்து மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு வரவும் அவர் வந்துட்டார். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் வந்தோம். சரி வாங்க இனி வீட்டுக்கு போயிட்டு அவரை சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம மீன் கடைக்கு போய் மீன் பாபு கடைக்கு போகலாமா? கீழே ஒரு கடை இருக்குங்க, அங்கே போய் வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரி வாங்க போய் பார்க்கலாம். குட்டி மாங்காய் மரங்க, ஆனால் நிறைய பூ பிடிச்சிருக்கு. காய் பிடிச்சா நல்லா தான் இருக்கும். பிடிச்சிருங்க, என்ன பிடிக்காம போயிடாதீங்க சரியா? மாங்காய் சாப்பிடணும்னு நானும் ஆசையாக இருக்கேன். நம்மளுடைய உறவுகளும் காத்துட்டு இருக்காங்க. இதில் வச்சு புதுசு புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணி போடணும். அதனால நல்லாவே காயும் பூவும் <laughs> பழமும் ஆயிருங்க சரியா? இதை வந்து கட்டி வச்சுக்கிருவோம், இல்லாட்டி கீழே விழுந்துரும்ல. கம்மியாக தான் பறிச்சிருக்கோம், ஒன்றும் உரப்பு பயங்கரமாக இருக்கும். நம்ம ஆசைக்கு இம்முட்டு வச்சு அரைச்சிருவோமா அப்படின்னு எல்லாம் தோணும். ஆனால் தப்பு, கொஞ்சமாக தான் வச்சு அரைக்கணும். என்னன்னா பச்சை குருமிளகு வந்து அதிகமாகலாம் அப்படி அரைக்கக்கூடாது, உரப்பு பயங்கரமாக இருக்கும். அஞ்சாறு மிளகுக்கே உரப்பு காரம் பயங்கரமாக இருக்கும். அப்போ அதனால அதுக்கு தேவையானது ஒரு நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்மளுடைய உறவு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எப்படி நீங்கள் வந்து ஏலை செடியை வந்து பதியம் போடுறீங்க, எப்படி நடுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எங்களுக்கு அது நல்லா ஒரு புரியும்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அது மாதிரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு. சரி அதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன். சரி வாங்க. அதாவது உறவுகளே, நம்ம ஏலச்செடி வந்து எப்படி பதியம் போடுறது, அதாவது எப்படி நடுறது அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட ஒரு குட்டியாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். அதாவது நம்ம வந்துட்டு நல்ல செடி இருக்கும் பார்த்தீங்களா, நல்ல செடி சிம்பு சரமெல்லாம் அடித்து நல்லா ஒரு வளர்ந்த ஒரு செடி. அப்போ அந்த செடியிலேருந்து பக்குவமாக ஒரு ரெண்டு தட்டை நல்லா சிம்படிச்சிருக்கணும். சிம்படிச்சிருக்கணும் அப்படின்னா ஒரு ஏலத்தட்டை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செடி வந்து அதில் கீழே இருந்து ஒரு கண்ணோடு இருக்கணும், குட்டியாக ஒரு கண்ணு வந்திருக்கணும், தட்டை வந்து பெருசாக இருக்கணும். இந்த ஏல செடியோட இதுக்கு வந்து தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிம்படிச்சு வருது, இதெல்லாம் குட்டியாக இருக்கிறதெல்லாம் சிம்பு, கொஞ்சம் பெருசானதெல்லாம் ஏல தட்டை. ஏல செடி அப்படின்னா இது ஃபுல்லாக அடங்கும். ஏல தட்டை அப்படின்னா இது ஒன்று மட்டும்தான். சிம்பு அப்படின்னா இந்த குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான். ம் சரியா, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்போ வந்துட்டு அந்த நல்லா சிம்பு கீழேருந்து வரணும் இந்த தட்டையில். அப்படி இருக்கிறது வந்து ஒரே தட்டை தான் வைப்பாங்க ஃபர்ஸ்டெல்லாம். இப்போ வந்துட்டு ரெண்டு மூணு தட்டை ஒன்றா வைக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட தட்டை இருந்தால் ரெண்டு மூணு தட்டை வச்சோம்னா சீக்கிரமாக செடி வந்து பெருசாயிரும்.
காய்ப்பு பலன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு மூணு தட்டை வைக்கிறாங்க. நான் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி வெட்டிக்கோங்க. ஸ்கொயராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படி ஸ்கொயராக ரெண்டுக்கு ரெண்டு குழி, அந்த குழிக்குள்ளே வந்துட்டு நம்ம இங்கே செதுக்கிற களை, அந்த சருகு எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டுறணும். குழி வெட்டி குழிக்குள்ளே இதெல்லாம் போட்டு மண் போட்டுறணும். மண் போட்டுட்டு நடுவில் வந்து அப்படியே லேசாக இப்படி ஒரு குழி பறித்து அதில் வந்து இந்த தட்டை வைக்கணும். தட்டை வச்சு மண்ணை போட்டு அணைச்சி கொடுத்துட்டு கம்பு வச்சு கட்டி விட்டுறணும். என்னென்னா தட்டை அசைஞ்சு கீழே விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நினச்சி மழை பெய்கிற சீசன் அப்படின்னா டக்குன்னு வேர் பிடிச்சிரும். வேர் பிடிச்சிருச்சுன்னா தட்டை அதை ஒட்டிக்கிடுச்சு மண்ணில், சீக்கிரமாக வந்துடுவாங்க. கொஞ்சம் மழை காலம் இல்லை அப்படின்னா தண்ணி நனைச்சி கொடுத்தோம் அப்படின்னா ஒட்டிக்கிடுவாங்க, சீக்கிரமாக வந்துடுவாங்க. சரி, உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆகுங்க அவங்க வந்து காய்ப்புக்கு வர. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயும் சரமெல்லாம் அடித்து நம்ம அதுக்கு கொடுக்கற ஊட்டச்சத்து, மணிச்சத்து, நார்ச்சத்து இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் செய்ய செய்ய அவங்க வந்து சரம் அடித்து காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துல வந்து செடி வந்து சூப்பராக பெருசாகி ஒரு குடும்பமாக ஆயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெருசாக ஆயிடுவாங்க. நல்லா சரமெல்லாம் அடித்து நிறைய காய்க்கும். அதான் ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷத்துல இருந்து ஒரு பத்து வருஷம், இப்போல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துல வெட்டிடுறாங்க. பழைய செடியெல்லாம் பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷம் செடியெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நாட்டு வகைகள், நல்லாணி வகையெல்லாம் வந்து இப்போ ஒரு பத்து வருஷத்தும் பன்னெண்டு வருஷத்துல எல்லாம் வந்து பத்து வருஷத்துலேயே ரீப்ளான் பண்ணிடுவாங்க. ரீப்ளான்ட் அப்படின்னா இந்த பழைய செடிகள் எல்லாம் வெட்டிட்டு புதுசாக நாற்று எடுத்து இதே மாதிரி ரெண்டுக்கு ரெண்டு குழி வெட்டி அதில் இதெல்லாம் போட்டு அப்படியே வைப்பாங்க. இதுக்கு வந்து என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணி, ஆட்டு எருவு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊர்ல இருந்து தான் இங்கிட்டு வரும். ஊர் சைடு இருந்து வேடை ஆயிடுச்சு அப்படின்னாலேவும் அவங்க வந்துட்டு லாரி லாரியாக கொண்டு வராங்க. ஒரு லாரிக்கு இவ்வளவு, ஒரு சாக்கில் கொடுத்தாங்கன்னா ஒரு சாக்குக்கு இம்பிட்டு அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் பேசி கொடுத்துருவாங்க. இங்கேயே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை வாங்கி ஒரு செடிக்கு வந்துட்டு ஒரு ஒரு கூடை நிறைய அள்ளி ஒரு கூடை ஒன்றரை கூடை கொஞ்சம் செலவு பார்க்காம செய்கிறவங்களா இருந்தால் ஒரு சாக்கு பெரிய செடியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு அரை சாக்கு, முக்கால் சாக்கு, ஒரு சாக்கு கூட போடக்கூடியவங்க இருக்காங்க. நம்மெல்லாம் வந்துட்டு ஒரு கூடையில் அளவாக அள்ளி செடியை சுற்றி செடியை சுற்றி போட்டு விட்ருவோம். இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்டெருவு போட்டால் போதும். அதே இந்த வருஷம் நம்ம இந்த ஆட்டெருவெல்லாம் போட்டு வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் வந்து நம்மளுக்கு நல்லா பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆட்டெருவு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மக்க ஆரம்பிக்கும். நம்ம வேலை செய்ய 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 மழை காலம் வெயில் காலம் எல்லாம் வருது இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி இது வந்து உரங்களை வந்து இது எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து சுண்ணாம்பு போடுவாங்க. அடுத்து வந்து வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது எல்லாமே இதுக்கு போடுவாங்க சில செடிக்கு. போட்டு அப்படியே நல்லா உற்பத்தி பண்ணி அப்படியே கொண்டு வந்துடுறதுங்க. அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வச்சு ஆறு மாதம் ஆச்சு இந்த செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆச்சுங்க நம்ம வச்சு. இந்த செடி இப்போ வந்துட்டு இந்த இவ்வளோதான் சிம்பெல்லாம் அடிச்சிருக்காங்க. செடி பெருசாயிட்டே வருதா, இவங்க கூடவே தான் நம்ம இங்கிட்ட ஒரு செடியும் வச்சிருக்கோம். இந்தா இந்த செடி ரெண்டு பேரையுமே நம்ம ஒன்றா தான் வச்சோம். ரெண்டு பேர் இல்லை, இங்கே ஒரு பத்து இருபது செடி நம்ம ஒன்றா தான் வச்சோம். அதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த செடி இங்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போ பார்க்குற செடி. இவங்களை ஒன்றா தான் வச்சோம். அதை விட இவங்க கொஞ்சம் பெருசாயிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் பராமரிப்பு, தண்ணி, ஆட்டெருவு, உரம், மருந்து இதெல்லாமே ஒரே மாதிரி தான் போகுது. ஆனால் அவங்களுக்குள்ளேயும் பாகுபாடு இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருக்காங்க இவங்க, வந்துட்டு கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அந்த ஆறு மாதத்துலேயும் இவங்களுக்குள்ள வித்தியாசம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, தப்பும் இல்லைங்க. அந்த மழை அவங்கவுங்களுக்கு வளரக்கூடிய தன்மையில் அவங்கவுங்க வளர்ந்துருவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கு என்னை பொறுத்தளவில் மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. சரிங்களா? இவ்வளோதாங்க. இவ்வளோதான். இப்படி தான் இப்படி வச்சுட்டு இனி நம்ம இந்த எடுக்கிற இந்த களை குப்பை அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, சருகு, இதெல்லாமே அந்த செடிக்கேவும் அணைச்சி கொடுத்துடணும். அணைச்சி கொடுத்து நம்ம வேடையில் தண்ணி பாய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதிகமான வெயில் இருக்குது அப்படின்னா மேலே வந்து பச்சை க்ரீன் நெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வெயிலிருந்து கொஞ்சம் இவங்க வந்து சேஃபாக இருந்துக்கிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்ய வேண்டி வரும். அதே மாதிரி மரம் அதிகமாக வந்து நிழல் இருந்துச்சு அப்படின்னாலும் இவங்க வந்துட்டு பெருசாக மாட்டாங்க, சிம்பெல்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஜனவரியில் வந்து சிம்பெல்லாம் இந்த ஷேடெல்லாம் அடிப்பாங்க ஒரு சிலர். நம்ம தோட்டத்தில் வந்து வெயில் தாக்கம் அதிகமாக வரும். அதனால வந்துட்டு நம்ம ஜனவரியில் பிப்ரவரியில அடிக்கல. நம்ம ஒரு மே மாதம் வந்து ஒரு பதினஞ்சு இருபதாம் தேதிக்கு மேலே வந்து இந்த ஷேடு அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து ஜூன் டக்குன்னு மழை வந்துடும். அப்போ நம்மளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் செடியெல்லாம் நல்லா பராமரிப்பாக கண்ட்ரோலாக கொண்டு போகலாம். அவங்கவுங்க தோட்டத்தை பற்றி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இப்போ நம்ம தோட்டத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும், பக்கத்து தோட்டத்தை பற்றி அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படலாம். நம்ம சொல்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு கைவசமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பக்குவமான ஒரு பழக்கங்களை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். நம்ம இப்போ எனக்கு வந்து இப்படி இருக்கா, மற்றவங்க வந்து எப்படி அவங்களோட சிந்தனைகள் வேறையாக இருக்கலாம், ஐடியா வேறையாக இருக்கலாம், நம்ம சொல்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமும் இருக்கலாம், சம்மந்தம் இல்லாமையும் இருக்கலாம். ம் எல்லாமே வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு மெயினான காரியங்கள் எல்லாமே இதுதான். நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட மாற்றங்கள் வந்து வரும்.
இந்த இனத்துல மட்டும் இல்லை, எல்லா இனத்துலேயுமே இந்த மாதிரி வம்சங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் ஒரு இயற்கையோட ஒரு வரம் தாங்க இதெல்லாமே. சொல்லவும் வர்ணிக்கவும் வார்த்தையே இல்லை. பாருங்களேன், ஒரு ரெண்டு செடியை பறிச்சுட்டு போய் நம்ம வைக்கிறோம். அவங்க ஈண்டு அவங்க மறுபடியும் சிம்படிச்சு சரம் போட்டு அந்த மாதிரி நம்மளுக்கு பலனும் கொடுத்து செடி பட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த செடியில் அடியிலிருந்து வளர்றது வந்து மறுபடியும் இந்த மாதிரி சிம்படிச்சு, அதான் சொல்லுவோம்ல பேரன் பேத்தி மக்க அப்படி, அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மறுபடியுமே அப்படியே நிற்கிறாங்க. இன்னொரு அழகி இயற்கை. நம்மளுடைய இயற்கையாக கொட்டிட்டு இருந்த அருவியின் நிலைமையை பாருங்க மக்களே. அருவி வந்து அப்படியே ட்ரை ஆயிடுச்சுங்க, தண்ணியே இல்லை. அந்த மேலாக இப்படி கொஞ்சம் அடைச்சி வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு ஓசு, ரெண்டு ஓசு, மூணு ஓசு, நாலு ஓசுங்க தண்ணி இந்தா இந்த மாதிரி கட்டி இந்தா அங்கேயும் மச்சான் வந்து நம்ம ஓசு இது பாருங்களேன், தண்ணியே இல்லைங்க. அவ்வளோ அருவி கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். இப்போ அந்த கொட்டுற அருவியே இல்லை. வேடையானா வத்திரும். இதே மாதிரி எல்லாரும் ஓஸ் போடுவாங்கல்ல மேலே மேலே, அப்போ இருக்கிற தண்ணியும் அவங்களுக்கு கொஞ்சம் போகும்ல, அடுத்து தானே இங்கிட்டு வரும். அதுதாங்க. சரி, ஷால் மிளகு கொடுங்க, இந்தாங்க.
ம் போய் அது நூறு வந்துட்டேன்.
ஆ சரி. நம்மளுடைய அருவி எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு? இதெல்லாம் பாருங்கவே, இந்த கல்லெல்லாம் பிறக்கி இடிஞ்சு கிடக்கு. எல்லாம் எடுத்து இங்கிட்டு கட்டணும் இனி. அது ஒரு வேலை தான் நம்மளுக்கு. கட்டினாலும் பெரிய மழை வெள்ளம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர்றப்ப காட்டருவின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி பாய்ஞ்சு வரும்போது எல்லாம் இடிச்சு விட்டு போயிடுவாங்க.
மீன் கடைக்கு தாங்க போயிருந்தோம். விதவிதமா வகை வகையா இது எடுக்கவா அது எடுக்கவா அப்படிங்கிற மாதிரி மீன் வச்சிருக்காங்க. கடல்ல இருந்து எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி இருக்கு நம்ம மலை கிராமம். இங்கேயே வந்துட்டு இவ்வளோ வகை வகையா மீன் வச்சிருக்காங்களே அப்படிங்கிறது ஒரு அதிசயம்தான். எனக்கு அப்படி தோணுச்சுங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மீன் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மீன் இருந்துச்சு, நம்ம வாங்கிட்டோம். அந்த பசங்க தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் சொல்லிட்டேன், பீஸ் பண்ண வேண்டாம்ப்பா, கட் பண்ணி அப்படியே ரெடி பண்ணி மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு. சரிங்கக்கா அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ இதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய் நம்மளுடைய சமையல் வேலையை ஆரம்பிப்போம்.
இந்த மீனுக்கு மட்டும் என்ன ஒரு மேஜிக்னு பாத்தீங்களா? டைம் டைம் எப்படி ஏ ஓகேவா? இதை பாருங்க எப்படி அவங்க வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. கட் பண்ணவான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி போதும் அப்படின்னு. அந்த மாதிரியே கட் பண்ண கட் பண்ணாமல் கொடுத்துட்டாங்க. நம்ம இதை வந்து இங்கே வந்து உள்ளே இருக்கிற அதெல்லாமே ரிமூவ் பண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுத்தம் பண்ணிட்டோம். இதை வந்து இந்த இப்படி கீறிக்கிடுவோம். நான் என் வழக்கம் போல் வினிகரும் கல்லுப்பு இது ரெண்டும் சேர்த்து தாங்க நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இனியும் கழுவணும். இப்படி கீரல் போட்டுட்டு ரெண்டு அலசு அலசிடணும். இன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் வேற இல்லை. ரோட்டில் இங்கே குடி தண்ணிக்கு வந்து ஓசு போடுறாங்க. குடி தண்ணி கனெக்ஷன் வந்து எல்லா வீட்டுக்கும் வரணும் அப்படின்ட்டு ஓஸ் போடுறாங்க. முதல்லலாம் அப்படி இங்கே இல்லை. இப்போதான் ஒரு ஸ்கீம் வந்திருக்குன்னு சொல்லி ரோடெல்லாம் பூரா ம பெரண்டி மரண்டிக்கிட்டு கிடக்குங்க. இனி பூரா தூசி தான் அவங்க வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தூசி தான். இனி ஒரு மழை பெஞ்சு ஓயிற வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறணும். கீரலாகும். அப்போ தான் அந்த உரப்பு புளிப்பெல்லாம் இதுக்குள்ளே இறங்கும். ஆனால் மீன் இங்கே பாருங்கவே அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா சாப்பிட்றணும். இந்த பொருளாவது சாப்பிட்ணும்னு ஆசைப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வாங்கி அப்படியே சாப்பிட்றணும்.
நம்ம வந்து பூண்டு, பச்சை மிளகாய், pepper இது மட்டும்தான் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா அரைச்சிக்குவோம். pepper வந்து நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நல்லா உரப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அளவில் தான் எடுத்துக்கிறணும். பார்த்தீங்களா, அரிசி வந்து நல்லாவே விளைஞ்சிருச்சு. அதான் நல்லா சட்டக்கா புட்டக்கான்னு சத்தம். என்ன மச்சான் ம் எப்படி
பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர்ல பக்கத்து வீட்டு அக்கா கடந்து சத்தமா சத்தமா போட்டுட்டு இருக்காங்க. டிஸ்டர்ப்னு நினைக்க வேண்டாம். என்ன செய்ய இனி வீடியோ எடுக்கிறோம் நம்ம, அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணா நினைக்க வேண்டாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மீனில் வந்து இப்படி நம்ம அந்த உரப்பு இதெல்லாம் நல்லா பிடிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே சேர்த்துக்கிறோம். ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறோங்க. அந்த லெமன் வந்து இப்போ போடலை, லெமன் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களை. மஞ்சப்பொடி பிடிக்குது அப்படின்னா மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய மீன் மஞ்சப்பொடி பிடிச்சிருக்கு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்க்கணுமா? வேண்டாம், பச்சை கலரே போதுமா நம்மளுக்கு? ஆ
கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வைக்கலாம்.
சரி, அப்போ எடுத்துட்டு வாங்க கொஞ்சம் மூளை மஞ்சப்பொடி. கொஞ்சம் மொளை மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். என்னென்னா இவர் சொல்கிற மஞ்சப்பொடி சேர்த்து சாப்பிட்டா தான் பிடிக்குது அப்படிங்கிறாங்க, அதனால மஞ்சப்பொடி. அப்புறம் வந்துட்டு கல் உப்பு தண்ணி தாங்க, உப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே விட்டுக்குவோம். இது சேர்த்து அரைக்கும் போது அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து அரைக்கலை. இங்கே வந்து அந்த பச்சை குருமிளகு கிடைக்கும் போது இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க, உப்பையே சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு அடுத்து ஒரு லெமன், லெமனையுமே புளிச்சு விட்டுக்குவோமா, கொஞ்சமாக போதும். இனி அப்படியே எல்லாமே ஒரு பத்து நிமிஷம், ஒரு அரை லெமன் போதும். இன்னொரு புளியவா வேண்டாம்ல, போதும்.
போதும், ஒன்று போதும்.
ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும், அதனால தான். இதுக்குள்ளே எல்லாம் அப்படி மசாலா இருக்கா? ம் அப்படியே உள்ளே இறங்கும். அவ்வளோதான், இருக்கட்டும். பத்து வழியா தீ பற்ற வச்சாச்சு. வெயில் பயங்கரமா இருக்குங்க, என்னன்னு தெரியல. ஒரு பெட்ஷீட் எடுத்து மூடி விட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன மச்சான், உருளி அடுப்புல வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ஆமாம்மா, அப்பப்பா அப்பா கருவேப்பிலை நல்லா மொழியட்டும். மீன் வந்து போட்டுருவோம். தீ சூப்பரா எரியுது, அதனால நல்லா பட்ட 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 பட்டன்னு வெடிக்கிறாங்க. மீன் எப்ப ரெடி ஆகும், எப்ப சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்துட்டே இருப்பேன். பெரிய உருளி வச்சிருந்தோம்னா எல்லா மீனையும் போட்டுக்கலாம். மூணு மீன் தான் வாங்கினோம், மூணையும் போட்டுக்கலாம். இது சின்ன உருளி அப்படிங்கிறதுனால ரெண்டு மீன் தான் போட முடிஞ்சது. அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம், வேகணும்ல, அதனால வைக்கல. அது ரெண்டே போதும் அப்படின்ட்டு அது வேகட்டும்.
நம்மளுடைய மீன் வந்து சூப்பரா அப்படியே ஃப்ரை ஆயிடுச்சுங்க. அப்படியே திருப்பி போட்டுக்கலாமா? அப்படியே டக்கா டக்கான்னு எல்லாம் திருப்ப முடியாதுங்க. அப்படியே பையா மெதுவாக தான் திருப்ப முடியுது. சைடெல்லாம் எடுத்து விட்டு சூடு நல்லாவே இருக்கு. பார்க்கறதுக்கு சூடு இல்லாத மாதிரி இருக்குங்க. கையெல்லாம் பொசுக்குது. எப்படி
அழகழகா சூப்பர்.
சூப்பரா? இதையுமே திருப்பி போட்டாச்சு. புகை கண்ணிலேயே வருதுங்க. நீ இதுவுமே வெந்துடும், சீக்கிரமா வெந்துடுதுங்க. அந்த விறகு அடுப்புனால டக்கு டக்கு டக்குன்னு வேலையாகும். ரெடி ஆகிடுமா? நம்மளுடைய மீன் நம்ம வந்து அதிகமாக எண்ணெயெல்லாம் ஊற்றல, ஊற்றுன எண்ணெயே அப்படியே இருக்குது பாருங்க. அவ்வளோதான், லைட்டாக தான் ஊற்றணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு இலைக்கு மாற்றிக்கலாமா? அப்பா சூப்பராக இருக்குங்க. அந்த பெப்பரோட வாசமேவும் மூக்கை தொலைக்கிது அப்படியே. பார்த்தா கை பொசிக்கிடுச்சு மச்சான்.
அதாவதுங்க அந்த பச்சை குருமிளகுன்னு சொல்லுவோம் இல்லையா, pepper, அது வந்து அதுக்கோட வாசமேவும் அப்படியே நம்மளை தூண்டுது. சாப்பிடு சாப்பிடுங்கிற தோணும் பார்த்தீங்களா, அந்த தோணல் வருது பாருங்கவே. பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்கு. முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா மீன்? ம் இந்த மாதிரி அந்தந்த சீசனில் தாங்க சாப்பிட முடியும். இல்லைன்னா பச்சை குரு
எப்பயும் கிடைக்காது.
அதனால கிடைக்கும் போது அதை பிரயோஜனப்படுத்திக்கிறணும். இந்த லெமனை கொஞ்சமோல புழிஞ்சு விட்டு அந்த சபோலா, அதாவது பல்லாரிக்கு பேர் சபோலா, ஒரு பீஸ் அப்படியே இங்க பாருங்க, கை வேற அப்படியே சுற்றுச்சுங்க. நல்லா பாலிஷ் போட்டு விட்ருக்கு. அப்படியே பிச்சு, ஆஹா இந்த வாசத்துக்கே வேற லெவலாக இருக்குங்க. மீன் எப்படி உள்ளெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. சாப்பிடலாமா? சூப்பராக இருக்குங்க. முறுக்கு மாதிரி இருக்கு. விட்டா ஃபுல்லாக நானே காலி பண்ணிடுவேன். அதனால ஒரு பீஸ் தான் சாப்பிட போகிறோம். பசங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் வச்சுட்டு நான் மச்சான் ஒரு பீஸ். என்னன்னா ஒன்றா ஒன்னே கால் கிலோ இருந்துச்சு. இந்த மூணு மீனுமே ஒன்னே கால் கிலோ இருந்துச்சு. சரி போதும் அப்படின்ட்டு அவ்வளோதான் வாங்கினோம். அதனால பசங்களுக்கு வச்சுட்டு, பசங்களும் ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்கல்ல, சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்க கூட சேர்ந்து மறுபடியும் நம்ம சாப்பிட்டுக்குருவோம். இன்னைக்கு நம்ம வீட்டில்
லெமன் சாதம் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு தோட்டத்துக்கு போய் லெமன் பறிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக புளி சாதம் ரொம்ப ரொம்ப பிடிச்சது எனக்கு. லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சக்கரை பொங்கல் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் புளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணி தான் பசங்களுக்கு கொடுத்து விட்டேன். அதவே நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அந்த ல புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியலும் நம்ம மீன் வறுத்ததும் சேர்த்து செம்ம காம்பினேஷனாக இருக்குது. என்னங்க மக்களே, பச்சை குருமிளகு உங்களுக்கு கிடைக்குமா எனக்கு தெரியல, காஞ்சது தானே கிடைக்கும். அப்படி இருந்தாலும் வெறும் கா அந்த pepper ஐ போட்டு இந்த மாதிரி மீன் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.